நம்மஞ்சி காலில் நாலு பாத்தியா பண் ஜுமாதி கஞ்சி ஆயிர பஸ்ஸு துவர்த்து சபை சேர்த்து மாத்த நின்று துவேர வைத்தீன நின புவேர வைத்தீனி ஒடைய பொருளு நின பொருள் பண்ட ஆயின பொருளை பாத்திய பாத்திர

ಈ ಸಾಲದಿ ಒಂದು ನಿಜ ಈ ಪಡಿದಿಯೊಂದು ನಿಜ ಈ ನಮ್ಮ ಕಾಲಿ ನಾಲ್ ಪಾತೇರ ಬಂತೀನಿ ಜುಮಾದಿ ಕಂಜದೀಪ್ ಸ್ತಂಭದಲ್ಪ ನಿಜರು ಕೂಡ ಬರ್ಪಾಲಂದು ತುಲ ನಿನ್ನ ಬೊರ್ ತುಯಾರ ಏತು ಸಭೆ ನಿನ್ನ ಬೊರ್ ತುಯೇರ ಬೈದಿನಿ நின்றுவாயின ஒடையானு கஞ்சி துயர ஏ சபை சேர்த்து துயர வைத்தீன ஒடையானு பாக்கிறேன்